Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், தமிழ் தலைவாஸ் தான். என்ன திடீர்னு தமிழ் தலைவாஸ்? மிக நிறைய பேர் கேட்டுருந்தீங்க, ஏதாவது சொல்லுங்கள் சார், எவரும் கிரிக்கெட்டே பேசிகிட்டு இருக்கீங்கன்னு. டைம் ஆயிடுச்சு, ஏதோ ஜூன் 10 தேதி ஆக போகுது. எனி மூமெண்ட் வந்து நான் அனௌன்ஸ் பண்ணிட்டு PKL 11 பற்றி ஆக்ஷன் டேட்டு, ரீட்டைனு, ரிலீஸு நிறைய விஷயங்கள் இருக்குது. நடுவில் IPL எல்லாம் கவர் பண்ணோம். ஆதரவு கொடுத்ததுக்கு நன்றி. இப்போ வேர்ல்டு கப் நடந்துகிட்ருக்கு. ரைட், இப்போ என்ன பேச போகிறது சொல்லு. எக்ஸிஸ்டிங் நியூ யங் பிளேயர் தமிழ் தலைவாஸோட லிஸ்ட்டை கொடுக்கலான்னு இருக்கேன். ஆமாம், அதோட எக்ஸ்பிளைனும் பண்ணிடுறேன் உங்களுக்கு. எக்ஸிஸ்டிங் நியூ யங் பிளேயர்னா என்னான்ட்டுன்னு. இந்த இப்போ வரப்போதில் PKL 11 அதில் 41 பிளேயர் இருக்காங்க. அந்த மாதிரி எக்ஸிஸ்டிங் நியூ யங் பிளேயர் கன்ஃபார்மாக அந்த 41 பிளேயரும் 12 டீமில் இருப்பாங்க. அது எதனால் கன்ஃபார்மாக இருப்பாங்கன்றது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த எக்ஸிஸ்டிங் நியூ யங் பிளேயர்ன்றது வந்து போன சீசன் யாரை வந்து நாமினேட்டட் யங் பிளேயராக இருந்து வெளிலேருந்து எடுக்கிறாங்க இல்லையா, அவங்க தான் நாமினேட்டட் யங் பிளேயர். நீ ஒன்று நாமினேட் பண்ணுறாங்க, ஒரு வருஷம் கழிச்சு அது ஆட்டோமேட்டிக்காக அவங்க எக்ஸிஸ்டிங் நியூ யங் பிளேயர் ஆகிடுவாங்க. அதாவது தக்க வைக்கப்பட்ட உங்களை ரீட்டைன் பண்ண நியூ யங் பிளேயராக மாறுவாங்க. 2 வருஷம் தான் இந்த கான்ட்ராக்ட் பொதுவாக. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு யங் பிளேயராக மாறுறது, எலைட் பிளேயராக மாறுறது, அதெல்லாம் அப்புறம். இந்த யங்ஸ்டருக்கு வரேன் நான். இந்த ஃப்ரெஷ்ஷாக வந்தாங்களே PKL உள்ள நாமினேட் யங் பிளேயர், அது மாதிரி 41 பிளேயர் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சொன்னால் பெங்களூர் புல்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பவார் இருக்கார் அவர், அப்புறம் லெஃப்ட் ரைட் ஒருத்தர் ஏ டூல், அப்புறம் பிரதீப் குலியான் அங்கே ஒருத்தர் லெஃப்ட் கவர், அப்புறம் அருள்நாதா பாபு அவர் லெஃப்ட் கார்னர். இவங்க எல்லாமே நியூ யங் பிளேயராக வந்தவங்க. அவங்க இந்த வாட்டி இருப்பாங்க பெங்களூர் புல்ஸுக்கு. அதே மாதிரி டபங் டெல்லியில் யோகேஷ் தையா பிரில்லியன் பெர்ஃபார்மன்ஸ், 74 பாயிண்ட் எடுத்தார், 23. இவர் நவீன் எக்ஸ்பிரஸ் இல்லாததெல்லாம் இவர் அந்த கேப்டன் எல்லாம் சேர்ந்து பெர்ஃபார்ம் பண்ணது தான் ரைட் கார்னர். அதே மாதிரி அவங்ககிட்ட மனு தேஷ்வால் லெஃப்ட் ரைடர், அஷிஷ் மாலிக் அவர் லெஃப்ட் கார்னர், அப்புறம் இமாத் அந்தில் லெஃப்ட் கவர். இவங்களாம் சம் ஆஃப் the names நான் உங்களுக்கு தரேன். டபங் டெல்லி இவங்கள போன வருஷம் நாமினேட் யங் பிளேயராக வந்தாங்க. அதே மாதிரி தமிழ் தலைவாசுக்கும் 4 பேர் வந்தாங்க. ஸோ அந்த 4 பேர் யாருன்றத லிஸ்ட்டு இவங்க கண்டிப்பாக இந்த 4 பேர் ரீட்டைன் பண்ணியே தான் ஆகணும். ரூல் அதுதான் சொல்லுது. ஸோ அப்போ அப்படின்னா கண்டிப்பாக இருப்பாங்களா அந்த 4 பேர்னா? ஆனால் சில காரணத்தினால போன சீசன் பார்த்தீங்கன்னா 3 டீம்லேருந்து ஒவ்வொரு பிளேயரை ரீட்டைன் பண்ணல. அதாவது PKL 9ல் நியூ நாமினேட்டட் யங் பிளேயராக இருந்த 3 பிளேயரை கன்ஃபார்மாக அடுத்த வருஷம் PKL 10ல் இருந்திருக்கணும் அவங்க. ஆனால் அவங்க இந்த 3 பேர் இல்லை. யார் யாருன்னா பெங்களூர் புல்ஸில் ராஜேஷ்ன்ற ஒரு பிளேயரும், தெலுங்கு டைட்டன்ஸில் மோஹித்னு ஒரு பிளேயரும், யூபி யோதாஸில் துர்கேஷ் குமார்னு ஒரு பிளேயரும். இந்த 3 பேரும் PKL 10ல் இல்லை. அப்போ எப்படி நடுவுலேயே கான்ட்ராக்டை டிஸ்கனெக்ட் பண்ணாங்கன்னு நீங்கள் கேட்பீங்க. பல காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, மேபி அவங்களுக்கு இன்ஜுரியாக இருக்கலாம், நமக்கு தெரியல, அதனால் அடுத்த சீசன் பார்த்துக்கலாம், நீ ஓரமாக உட்காரு சொல்லியிருக்கலாம். இல்லை அந்த கான்ட்ராக்ட் கிளாஸ் படி ஏதாவது அவங்க அத்துமீறி இருக்கலாம், ப்ரீச் ஆஃப் கான்ட்ராக்ட் ஏதாவது நடந்திருக்கலாம். இப்படி ஒரு ரீசன் இருக்கணும். பியாண்ட் கான்ட்ராக்டில் இல்லாதது ஏதாவது பண்ணால் இந்த மாதிரி எய்தர் சைடு கேன்சல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆயிருக்கலாம். ஸோ அந்த 3 பேர் அதனால தான் இல்லை. வெரி ரேர் தான். இப்போ 41 பேர் இருந்தாங்க, 3 பேர் தான் இல்லை. அப்போ பாருங்கள், ரேஷியோ வெரி வெரி கம்மி தான், ரேர் அக்கேஷன் தான். ஆனால் தமிழ் தலைவாசை பொறுத்த வரைக்கும் இந்த 4 பேர் கண்டிப்பாக இருப்பாங்க. அண்ட் நடுவில் பிரேக் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம அஷன் குமார் கோச்சை PKL 9, 10, 11, 10, 11, 12 அப்படி எல்லாத்துக்குமே தானே வச்சாங்க. இப்போ ஒரே சீசன் நவுத்திட்டாங்களே. ஸோ அதில் ஒரு கிளாஸ் இருக்கும், என்ன கண்டிஷனில் நீங்கள் வெளியில் போகலாம், இல்லை வெளில அனுப்பப்படலாம், அந்த மாதிரி அமிச்சாங்க. சரி, விஷயத்துக்கு நேரமே வந்துடுறேன். நம்ம தமிழ் தலைவாசுக்கு PKL 10ல் இந்த 4 பிளேயர் வந்து நாமினேட்டட் யங் பிளேயராக இருந்தாங்க. இப்போது ஆப்ஷனுக்கு டேட் அனௌன்ஸ் ஆனோடனே இவங்க சொல்லிடுவாங்க, இந்த 4 பேர் நியூ யங் பிளேயராக நாங்கள் ரீட்டைன் பண்ணுறோம். They will become as existing new young player. Right, யாருன்னு பார்த்துருமா? ஒன்று வந்து விஷால் சஹால், ஃபண்டாஸ்டிக் ரைடர், பார்த்துருப்பீங்க, நிறைய பாயிண்ட்ஸ் எடுத்தார். 10 மேட்ச்சு சான்ஸ் கிடச்சிது. அதுவும் ஃபுல்லாலாம் விளையாடல, யாருமே ஃபுல்லாக விளையாட இல்லையா, அபிஷேக் மட்டும் தான் ஃபுல்லாக விளையாண்டார். 10 மேட்ச் விளையாண்டார், 34 ரைடு பாயிண்ட் எடுத்தார். இவ்வளோக்கும் அதில் வந்து நரேந்தர் கண்டால் ஆகட்டும், ஒரு ஹிமான்ஷு அண்ட் அஜிங்கிய பவார், மாசானமுத்து, இவங்க எல்லாருமே இருந்தாங்க ரைடர்ஸ். பட் மாசானமுத்துக்கு அவ்வளோ சான்ஸ் கிடைக்கல, அல்லூர் சதீஷ் கிடைக்கல. இதே அல்லூர் சதீஷ் இந்த கலக்கலக்குன்னு கலக்குனார். யுவா கபடி 3 தமிழ்நாடு வேல்ஸுக்கு ஜெயிச்சது. அது தனி வீடியோ போட்டிருக்கேன், போய் பார்க்கணுன்னா அதுவும் பார்த்துட்டு அவருக்கு ஒரு வாழ்த்தை போட்டு விட்டு வந்துருங்க. ஸோ அதை பற்றி நிறைய பேசியிருக்கோம். ஸோ அந்த இடத்துல Vishal Chahal came out suddenly, ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார். So our will be a big plus நம்ம டீமுக்கு. அவர் 34 பாயிண்ட். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ரோனக் கார்ப், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நானே ஒரு வீடியோ போட்டேன், who is ரோனக்குன்னு. அது இப்போ கூகுளில் போய் பார்த்தாலும் எங்களுக்கு தான் வந்து நிற்கிது. நிறைய பேர் பார்த்தீங்க, ரொம்ப நன்றி, thank you so much. அதே மாதிரி இந்த வீடியோ பாருங்கள். இவர் வந்து ரைட் கவர், அவருக்கு அவ்வளோ சான்ஸ் கொடுக்கல. அவங்க 5 மேட்ச் தான் கொடுத்தாரு. என்னமோ மூடு சரியில்லை பேர் கோச்சுக்கு, நீ வந்துருன்னு. 4 பாயிண்ட் தான் எடுக்க முடியுது அந்த பையனுக்கு. ஃபுல்லாக சான்ஸ் கிடச்சிருந்தா அந்த யோகேஷ்னு ஒருத்தர் சொன்னா இல்லையா, டபங் 75 பாயிண்ட் அந்த மாதிரி கிடச்சிருப்பார். அவர் கொடுக்கலையே, எடுத்துட்டு எடுத்துட்டு போகிறேன்ட்டு தான் அவரை அனுப்பலை. எனிவே ரோனா காரப் ரெண்டாச்சா. மூணாவது வந்து நிதின் சிங், அவரும் ஃபென்டாஸ்டிக் ரைட் ரைடர். விளையாண்டப்பா பார்க்கும்போது தான் தெரிஞ்சு இவ்வளோ பெரிய டேலண்ட்டை வச்சுக்கிட்டு நம்ம ஏன் குவாலிஃபை ஆகலைன்னு. ரைட் ரைடர் 9 மேட்ச் தான் சான்ஸ் கொடுத்தா 20 பாயிண்ட்டுங்க. 10 விட்டு விட்டால் வந்தது தான், அது 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு வந்தாலே 20 பாயிண்ட்டு. ஸோ அவர் வந்து நாமினேட் யங் பிளேயர்லேருந்து இப்போது எக்ஸிஸ்டிங் யங் பிளேயராக மாறுவார், நியூ யங் பிளேயர். ஃபோர்த் வந்து நிதிஷ்குமார், அவர் வந்து லெஃப்ட் கார்னர், அவருக்கு நிறையா சான்ஸ் தரல. 9 மேட்ச் விளையாண்டு 4 4 டேக்கிள் பாயிண்ட்னா பார்த்துங்க. அவர் அப்பப்போ கூப்பிட்டு கூப்பிட்டு வெளில விளையாட வேணான்னு பெஞ்சில் இருந்தார். ஸோ விஷால் சஹால், ரோனக் ஹாப், நிதின் சிங், நிதிஷ்குமார், 2 ரைடர் 2 கவர் பிளேயர் டிஃபெண்டர்ஸ் சொல்லிட்டேன். இது இல்லாமல் எதாவது இருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சு வைக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். எனி மொமெண்ட் கடற்கடை வரும். இனிமேல் எப்போ ரெகுலராக முடியுமோ அப்பப்போ நாங்கள் வீடியோ போட்டுட்ருக்கோம். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். சேனலை வளர்த்து விடுங்க. நிறையா இருக்குது பேசுகிறதுக்கு. வேர்ல்டு கப் வருது கபடி, அது மோஸ்ட் ப்ராப்ளி தமிழ்நாட்டில் தான் நடக்க போகுதுன்னு கேள்விப்பட்டேன். அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வந்த உடனே நான் அப்டேட் பண்ணுறேன். சென்னையில் நடந்ததுன்னா கண்டிப்பாக நான் ப்ரெஸ் பாஸ் வாங்கிட்டு போவோம், அங்கேருந்து கூட கவர் பண்ணுவோம். ஏன்னா பிக் ஈவெண்ட் இல்லையா, அதுக்கு உங்கள் ஆதரவு உங்கள் சப்போர்ட் ரொம்ப தேவை. ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மற்ற 8 டீம் பற்றி தெரியணுமா? 9 டீம் கேளுங்க, நான் தனியாக வீடியோ போடுறேன். அதான் முதலே சொன்னேன், நான் பெங்களூர் புல்ஸ், டபங் டெல்லி. இப்போ நம்ம தமிழ் தலைவர் தட்டுறோம் தூங்குறோம், உன்னால் முடியும் தம்பி, அந்த தமிழ் தலைவாஸ். அண்ட் போன வருஷம் they did not use the new young player properly, அதான் சொல்லி ஆகணும். யூஸ் பண்ணாமல் ரிசோர்ஸை வச்சுட்டு இருந்தால் என்ன பண்ண முடியும்? அப்டேட் பண்ணிட்டேன். கிவ் மீ ஒப்பீனியன். பொறுப்பாக நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.